வணக்கம் வாழ்க வளமுடன் நண்பர்களே அக்ஷரா அண்ணாமலை யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த காமெனியை பார்க்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அக்ஷரா அண்ணாமலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கீங்க ஏன்னா ஜோதிட தகவல் நிறைய அதுல வருது அவங்கவிங்க ராசிக்கு பல ஜோதிட ஆசனங்கள் பேசுறாங்க அப்போ அதுல உங்க ராசிகளுக்கு உண்டான எல்லா நல்ல வளமும் குணமும் உள்ள பலன்கள் கிடைக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எனது பெயர் குரு மணிகண்டன் பாலக்காடு கேரளா நான் இந்த ஜோதிட துறையில ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பயணிக்கிறேன் அதுல இருபது வருஷமா கேரள முறைப்படியும் தமிழ்நாடு முறைப்படியும் ஜாதகம் பார்த்துட்டு வர்றேன் ஜாதக முறையில எல்லா முறையும் என் கணிதம் பெயரியல் பாரம்பரியம் பிரசன்னம் தேவ பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படிங்கிற கேரள முறைப்படியும் தமிழ்நாடு முறைப்படியும் எல்லா முறையிலையும் உங்களுக்கு தனிப்பட்ட ஜோதிட கருத்துகள் சந்தேகங்கள் எல்லாம் வேணும்னா முன்பதிவு செய்து கட்டண முறையில ஜாதகம் பார்த்துக்கலாம் அப்போ இப்போ பன்னெண்டு ராசிக்கும் பிப்ரவரி மாத பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்கலாம் துலாம் ராசிக்கு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் துலாம் ராசிக்கு எதையுமே தன் முயற்சியால் சாதிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசியான அன்பர்கள் அவர்கள் அப்போ அந்த அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அவர்கள் முயற்சியில் வெற்றி காணக்கூடிய ஒரு மாதமாக வருது ஏதாவது ஒரு செயலில் அவங்க வெற்றி பெறுவாங்க அவங்க முயற்சியில் அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அதில் ஒவ்வொரு தரமான முயற்சிகளை இருக்கும் இதெல்லாமே வந்து பொதுவாக கோச்சாரத்தையும் மாத கிரகங்கள் அடிப்படையை தான் நம்ம சொல்றோம் அவங்க தசாபுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் நடக்கும் அப்போ இந்த துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சொல்லை செயலாக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த மாதம் கிடைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் உங்களை தேடி வரப்போகிறது அதே மாதிரி குடும்பத்துல உறவுகள் புது உறவுகள் வருகை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான ஏதாவது ஒரு ஏற்பாடு இந்த மாதத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அந்த திருமண சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி வம்பு வழக்கு கேசு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய சத்ரு சத்ருக்களால் எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் வாங்கி கடனை அடைக்கும் ஒரு சூழ்நிலை அதாவது ஒரு பெரிய கடனுக்காக ஒரு சின்ன கடனுக்காக ஒரு பெரிய கடன் வாங்கக்கூடிய எல்லாம் இருக்குது அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அது உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது அதே போல வீட்டுக்கு ஏதாவது ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு டிவி டேபிள் ஃப்ரிட்ஜு அதே மாதிரி பொன் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்கம் ஒரு கிராமாவது இந்த மாதத்துல யாரோ ஏதாவது சுபகாரியத்துக்காகவோ இல்லை உங்களுடைய ஆசைக்காகவோ வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதே போல படிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன மாதத்தை காட்டிலும் பிப்ரவரி மாதம் ஒரு முன்னேற்றத்தை தரும் படிப்பு விஷயத்தில் அதே மாதிரி அரசாங்க பரீட்சைகள் எழுதுகிற விஷயத்தில் அதாவது டிஎன்பிசி வெளி உறவு தொடர்புக்கான பரீட்சைகள் எக்ஸாம் ஏதாவது பேப்பர் ரெடியாகாமல் இருக்கிறது இந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சரியான உதவிகளால் நடக்கக்கூடிய வாய்ப்பு வரும் அதே போல குடும்பத்தில் கணவன் மனைவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாசம் ஒரு சுமாரான சூழ்நிலையில அந்த பக்கம் பத்து வாக்கு அப்படின்னா இந்த பக்கம் பத்து வாக்கு ஆண் பத்து வாக்குன்னா பெண் பத்து வாக்கு அப்படிங்கிற மாதிரி குடும்ப சூழ்நிலை வாக்குவாதங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கடந்து போகும் ஆனால் பெரிய பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை வயதானவர்களை குடும்பத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்தீங்கன்னா உடல்நிலை சூழ்நிலை காரணமா ஏதாவது நரம்பு தளர்ச்சி ப்ரெஷர் நம்ம சுகர்னு சொல்லக்கூடிய அமைப்பில் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு பார்த்துக்கணும் அதே மாதிரி இந்த குடிப்பழக்கம் உள்ளவங்க வந்து கொஞ்சம் இந்த மாதம் கவனமா இருந்துக்கிறது நல்லது ஏன்னா உடலை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வரும் இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீட்டில் போய் குரு பகவான் இருக்கிறார் குரு பகவான் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார் அதே மாதிரி ச சனி பகவான் வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறார் அந்த பாதிப்பு உங்களுக்கு வந்து கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்கும் இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் கையில் இருந்தால் அதே போல ஒரு மனசுல நினைச்ச சின்ன சின்ன வெற்றிகளை சாதிக்கக்கூடிய மாசமா கண்டிப்பாக இந்த துலா மாசம் அதாவது துலாம் ராசிக்கு பிப்ரவரி மாதம் சப்போர்ட் பண்ணும் உதவி பண்ணும் அந்த உதவி உங்களுக்கு ஒரு நல்ல விதத்தில் இருக்கும் வண்டி வாகனம் பெயர் புகழ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த மாசத்துல சில சில பிரச்சனைகளை செய்யும் அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் யாருக்கும் உதவி பண்ண போய் சங்கடப்பட்டுக்காதீங்க உதவி இந்த மாசம் செய்யாம இருக்கிறது நல்லது ஆனால் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் நீங்க தான் அதை அடைக்க வேண்டிய சூழ்நிலை அதே போல உங்களுக்கும் பர்சனல் லோன் இஎம்ஐ பஜாஜ் பஜாஜ் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு பர்சனல் லோன் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து செய்வீங்க உங்களுடைய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதாவது தினசரி வழிபாடாக எடுத்துக்கிட்டீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த தேங்காய் எண்ணெயில் அந்த தேங்காயோட அடி மூடி நல்லா சாம்பலாக்கிட்டு தேங்காய் எண்ணெயும் அந்த சாம்பலை கூட மிக்ஸ் பண்ணி நெத்தியில வச்சுட்டு போறது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவியா இருக்கும் அதே மாதிரி உங்களுடைய தெய்வம் இந்த மாசத்துக்கு வழிபடலை அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ள இருக்கிற விஷயம் வெளியில வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா தாராபுரம் அகத்தீஸ்வரர் ஆலயம் தாராபுரத்தில் பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரர் ஆலயம்னு இருக்கு அந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆத்துக்குள்ளேயே இருக்கு நீர் வீட்டில் இருக்கு ஏன்னா உங்களுக்கு இப்போ ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு ஆறாம் சொல்லக்கூடிய மீன ராசியில தான் போய் சனி பகவான் இருக்கிறார் அப்போது உங்கள் மனசு ஒரு இறுக்கமாக இருக்கும் எதிரிகளுடைய அமைப்பில் அப்போது அகத் என்றால் மனம் என்று அர்த்தம் அப்போ அகத்தீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ஒரு தடவையாவது இந்த மாதத்தில் முடிஞ்ச வரைக்கும் அகத்தீஸ்வரர் கோவிலுக்கு போய் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி அங்கே தெய்வத்தை மனசார விழுந்து கும்பிட்டுட்டு வாங்க உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கும் உங்கள் உள்ளூர்லேயே கருமாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும் இந்த மாதிரி வழிபாடெல்லாம் உங்களுக்கு நல்ல வெற்றி சிறப்பையும் தரும் இந்த மாதம் உங்கள் முயற்சியால் முடிந்தவரை வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் துலாம் ராசிக்கு எதையுமே தன் முயற்சியால சாதிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசியான அன்பர்கள் அவர்கள் அப்போ அந்த அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அவர்கள் முயற்சியில் வெற்றி காணக்கூடிய ஒரு மாதமாக வருது ஏதாவது ஒரு செயலில் அவங்க வெற்றி வருவாங்க அவங்க முயற்சியில அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அதில் ஒவ்வொரு தரமான முயற்சிகளும் இதெல்லாமே வந்து பொதுவாக கோச்சாரத்தையும் மாத கிரகங்கள் அடிப்படையும் வச்சு தான் நம்ம சொல்றோம் அவங்க தசாபுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் நடக்கும் அப்போ இந்த துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சொல்லை செயலாக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த மாதம் கிடைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் உங்களை தேடி வரப்போகிறது அதே மாதிரி குடும்பத்துல உறவுகள் புது உறவுகள் வருகை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான ஏதாவது ஒரு ஏற்பாடு இந்த மாசத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு அந்த திருமண சம்பந்தமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி வம்பு வழக்கு கேஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய சத்ரு சத்ருகளால் எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் வாங்கி கடனை அடைக்கும் ஒரு சூழ்நிலை அதாவது ஒரு பெரிய கடனுக்காக ஒரு சின்ன கடனுக்காக ஒரு பெரிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கு அதில் ஜாக்கிரதையா இருக்கணும் அது உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிறது நல்லது அதே போல வீட்டுக்கு ஏதாவது பர்னிச்சர் ஐட்டம்ஸ் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு டிவி டேபிள் ஃப்ரிட்ஜு அதே மாதிரி பொன் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்கம் ஒரு கிராமமாவது இந்த மாதத்துல யாரோ அதாவது சுபகாரியத்துக்காகவோ இல்லை உங்களுடைய ஆசைக்காகவோ வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதே போல் படிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன மாதத்த காட்டிலும் பிப்ரவரி மாதம் ஒரு முன்னேற்றத்தை தரும் படிப்பு விஷயத்தில் அதே மாதிரி அரசாங்க பரீட்சைகள் எழுதுகிற விஷயத்தில் அதாவது டிஎன்பிசி வெளி உறவு தொடர்புக்கான பரீட்சைகள் எக்ஸாமு ஏதாவது பேப்பர் ரெடியாகாமல் இருக்கிறது இந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சரியான உதவிகளால் நடக்கக்கூடிய வாய்ப்பு வரும் அதே போல குடும்பத்துல கணவன் மனைவி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஒரு சுமாரான சூழ்நிலையில அந்த பக்கம் பத்து வாக்கு அப்படின்னா இந்த பக்கம் பத்து வாக்கு ஆண் பத்து வாக்குன்னா பெண் பத்து வாக்கு அப்படிங்கிற மாதிரி குடும்ப சூழ்நிலை வாக்குவாதங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கடந்து போகணும் ஆனா பெரிய பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை வயதானவர்களை குடும்பத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும் உடல்நிலை சூழ்நிலை காரணமாக ஏதாவது நரம்பு தளர்ச்சி ப்ரெஷர் நம்ம சுகர்னு சொல்லக்கூடிய அமைப்புல செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு பார்த்துக்கணும் அதே மாதிரி இந்த குடிப்பழக்கம் உள்ளவங்க வந்து கொஞ்சம் இந்த மாதம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது ஏன்னா உடலை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வரும் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீட்டில் போய் குரு பகவான் இருக்கிறார் ஆஹ் குரு பகவான் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார் அதே மாதிரி ச சனி பகவான் வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறார் அந்த பாதிப்பு உங்களுக்கு வந்து கொஞ்சம் தர்ம சங்கடமா இருக்கும் இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் கையில் இருந்தா அதே போல ஒரு மனசுல நினைச்ச சின்ன சின்ன வெற்றிகளை சாதிக்கக்கூடிய மாசமா கண்டிப்பாக இந்த துலா மாசம் அதாவது துலாம் ராசிக்கு பிப்ரவரி மாதம் சப்போர்ட் பண்ணும் உதவி பண்ணும் அந்த உதவி உங்களுக்கு ஒரு நல்ல விதத்தில் இருக்கும் வண்டி வாகனம் பெயர் புகழ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த மாதத்துல சில சில பிரச்சனைகளை செய்யும் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் யாருக்கும் உதவி பண்ண போய் சங்கடப்பட்டுக்காதீங்க உதவி இந்த மாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது ஆனால் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் நீங்கள் தான் அதை அடைக்க வேண்டிய சூழ்நிலை அதே போல் உங்களுக்கும் பர்சனல் லோன் இஎம்ஐ பஜாஜ் பஜாஜ் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு பர்சனல் லோன் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து செய்வீங்க உங்களுடைய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது தினசரி வழிபாடாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த தேங்காய் எண்ணெயில அந்த தேங்காயோட அடி மூடி நல்லா சாம்பல் ஆக்கிட்டு தேங்காய் எண்ணெயும் அந்த சாம்பலையும் கூட மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வச்சுட்டு போகிறது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவியாக இருக்கும் அதே மாதிரி உங்களுடைய தெய்வம் இந்த மாதத்துக்கு வழிபடலை அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற விஷயம் வெளியில் வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா தாராபுரம் அகத்தீஸ்வரர் ஆலயம் தாராபுரத்தில் பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரர் ஆலயம்னு இருக்கு அந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆத்துக்குள்ளேயே இருக்கு நீர் வீட்டில் இருக்குது ஏன்னா உங்களுக்கு இப்போ ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கே ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன தான் போய் சனி பகவான் இருக்கிறார் அப்போ உங்க மனசு ஒரு இறுக்கமாக இருக்கும் எதிரிகளுடைய அமைப்பில் அப்போ அகத் என்றால் மனம் என்று அர்த்தம் அப்போ அகத்தீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ஒரு தடவையாவது இந்த மாசத்துல முடிஞ்ச வரைக்கும் அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு போய் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி அங்க தெய்வத்தை மனசார விழுந்து கூப்பிட்டுட்டு வாங்க உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கும் உங்க உள்ளூர்லேயே கருமாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும் இந்த மாதிரி வழிபாடெல்லாம் உங்களுக்கு நல்ல வெற்றி சிறப்பையும் தரும் இந்த மாதம் உங்கள் முயற்சியால் முடிந்தவரை வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கும் வணக்கம் வளமுடன்